ஆதி பாரதி சீரியலில் இப்போ ரட்டகசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. ஆதி வந்து பாரதியை பார்க்குறதுக்காக ஓடி வந்துட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அறிவு வந்து தர்மலிங்கம் பேச்சு கேட்டுட்டு அப்படியே வந்து இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணலாம், பாரதி மேலே இருக்கிற கோவத்தை இன்னமும் அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்திருக்காங்க. அவங்க திட்டம் போட்டு, அக்கா நான் உன்னை இப்படியெல்லாம் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலக்கா அப்படின்னு சொல்லி வேதினியோட பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆதி பாத்தியா அக்காவோட பெருந்தன்மையை, எனக்கு சொத்துலேருந்து எல்லாம் வந்து எழுதி கொடுத்தா, கடைசி நேரத்தில் வந்து இது மாதிரிலாம் ஆயிடுச்சேப்பா, என்னால் வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சேப்பா எங்கள் அக்காவை, அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அழகர் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறப்ப எப்படியெல்லாம் நடித்து ஏமாத்த வந்திருக்கா இவன், இங்கே பிரச்சனை பண்ண தான் வந்திருக்கான்னு நல்லாவே தெரியுது. அழகர் நிச்சயம் வந்து பாரதியும் ஆதியும் ஒன்று சேரக்கூடாதுன்னு தான் இவன் வந்து இது மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு வந்திருக்கான் போல இருக்கு. நம்ம தான் ஜாக்கிரதையாக உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம அழகர் அந்த இடத்துல. வேற லெவலில் மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் காரணமான இருக்கிற பாரதியை மன்னிக்க கூடாது, அவள் மட்டும் என் கண்ணில் பட்டா அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஆதி நீ மட்டும் அவளை மன்னிச்சிடாதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆதி நீ மனசில் வந்து நினச்சிருக்க, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக வந்து சொல்லிடுப்பா. அறிவு வந்து மன்னிக்கவே மன்னிக்கக்கூடாதுங்கிற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எதுக்கு வந்தீங்க, சும்மா வந்து நின்னீங்க, மாலையை வந்து போட்டீங்க, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணீங்க, எல்லாம் ஓகே. அடுத்தது எதுக்கு சிண்டு முடிச்சு வேலையெல்லாம் வந்து வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் சரியில்லை. ஆதி வந்து சோகமாக இருக்காப்புலன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏய் என்னடா நாங்கள் வந்து சொந்தம்டா, நீ யாருடா முதல்ல பேசுகிறதுக்கு? நண்பன்பா, நண்பன்னா எல்லா விஷயத்துலையும் வந்து பேசலாம், நீ தேவையில்லாமல் ஆதி மனசை மாத்திர வழி பார்க்காத, அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து நீங்கள் எதுக்கு சண்டை போடுறீங்க மாமா, நான் நிச்சயம் வந்து பாரதியை மன்னிக்கவே மாட்டேன், ஏன்னா இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல, அவள் எப்படி போனாலும் நான் பார்க்கவே மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறப்ப தமிழ் ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா வந்து நல்லபடியாக இந்த பக்கம் எந்திரிக்கணும்னா ஆதி அப்பா வந்தால் தான் உண்டு, அழகருக்கு வந்து ஃபோன் அடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகருக்கு ஃபோன் அடிக்கலான்னு இருக்கிறப்ப உடனே வந்து மரியாதையாக வெளியில் போயா, இல்லாட்டி அவ்வளோதாங்கிற மாதிரி அறிவும் அழகரும் வந்து சண்டை போடுறாங்க அந்த இடத்துல. இந்த மாதிரி நேரத்தில் சண்டை போடக்கூடாதுன்னு பார்க்குறேன். என்னையா நீ ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க, என் மாப்பிள்ளைகிட்ட பேச எனக்கு முழு உரிமை இருக்குது, தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க, அமைதியாக நில்லுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அப்படியே சொன்னனால வெளில வந்து வந்துடுறாங்க. நம்ம அறிவு உடனே வந்து தர்மலிங்கத்துக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே இங்கே சண்டை மூட்டி விட்டாச்சு, அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு பாரதியை பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக பேசிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஃபோனில் வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அறிவு மட்டுக்கும் போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஆதிக்கிட்ட வந்து பேசணுன்னு தமிழ் வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி ஃபோன் அடித்தானே, என்னம்மா தமிழ் என்ன ஆச்சுங்கிற மாதிரி விசாரிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதெல்லாம் இல்லை, அப்பா கிட்ட பேசணும், அப்பா வந்து இங்கே ரொம்ப தூரமாக இருக்காங்க, இல்லை அப்பா அங்கே தான் இருக்காங்க, தயவு செஞ்சு ஃபோனை வந்து கொடுங்க, நான் எங்கள் அப்பா கிட்ட பேசியே ஆகணுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதெல்லாம் இப்போதைக்கு பேச முடியாதுமா, நான் எதுக்கும் லவுட் ஸ்பீக்கரில் வந்து போடுறேன், அவன் பேச மாட்டான்னு சொன்னேன். அப்பா இங்கே வரீங்களாப்பா, அம்மாவை பார்க்கணும்ப்பா, எனக்குன்னு யாருப்பா இருக்காங்க, கடைசியாக பாட்டி என்னப்பா சொன்னாங்க அதை மட்டும் யோசிங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னு வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க நம்ம ஆதி. எனக்காக வரமாட்டிங்களா, சாரதா பாட்டிக்காக வரமாட்டிங்களா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்பா ஃப்ரீயாக இருக்கப்போ வரேன்னு சொல்லி ஃபோனை வச்சோன்னே அப்போனா ஆதி போகமாட்டியா, உனக்காக தமிழ் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காப்பா, தமிழுக்காக நீ போகலாம்ல அப்படின்னு சொல்லும்போது என்னால் கண்டிப்பாக போக முடியாது, இந்த விஷயத்தை வந்து மறக்கவும் முடியாதுன்னு லட்சுமி அம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. யாருக்குள்ளே தான்ப்பா பிரச்சனை இல்லை, எல்லாரும் அந்த சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுக்கான காரணம் என்ன ஏதுன்னு உனக்கு நல்லா தெரியும், தர்மலிங்கம் தான் தெரிஞ்சிருப்ப நீ வந்து இந்த விஷயத்தை புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணணும்ப்பா, ஜாக்கிரதையாக இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம லட்சுமி அம்மா. தமிழ் என்ன பண்ணா, தமிழுக்காவது நீ போகலாம்ல அப்படின்னு சொல்லும்போது தமிழோட ஓடி ஆடி விளையாண்டது. கடைசி நேரத்தில் வந்து சாரதாம்மா வந்து நீ யார் கூட சண்டை போட்டாலும் தமிழ்கிட்ட சண்டை போடவே கூடாது, தமிழ் எப்போ என்ன கேட்டாலும் வந்து செஞ்சு கொடுக்கணுங்கிற மாதிரி சாரதாம்மா வந்து சொல்லியிருக்காங்க. நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி தமிழை மட்டும் நீ நல்ல விதமாக பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த விஷயம் மட்டும் கேட்குது போல இருக்குது. சாரதாம்மாவை பார்த்து இது மாதிரிலாம் நான் போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃபோட்டோவில் வந்து மாலை போட்டாங்களே அதுலேருந்து ஒரு பூ வந்து பொத்துன்னு விழுவுது. அதான் அம்மாவே போக சொல்லிட்டாங்களாடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல சாரதாம்மா வந்து நம்ம ஆதியை பாரதியும் ஒன்று சேர்த்து வைக்கணும் தான் அவங்க வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறப்ப வந்து அப்பா வந்துடுவாங்கடா, அப்பா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அங்கே தான் வரப்போகிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி தான் நம்ம அழகர் வந்து பேசுகிறாங்க. அப்படியா, ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. எப்படியாவது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆதியை கொஞ்ச நாளைக்கு நம்ம அங்கேயே தங்க வச்சுட்டா கூட பிரச்சனை பாதி தீந்துரும். ஆனால் உங்கள் புருஷன்தான் என்ன செய்ய போகிறான்னு தெரியல, நம்ம வந்து அவங்க சதி திட்டம் எல்லாத்தையும் வந்து முறியடிச்சே ஆகணும். அதே மாதிரி காரை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து வந்து பாரதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வராங்க. அப்போன்னு பார்த்து ஏகப்பட்ட பேர் வந்து பாரதி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. தமிழ் ஒரு பக்கம் வந்து சந்தோஷப்பட்டாலும் அடுத்து என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஆதியோட மனசு வந்து பாரதி இப்படி இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோனில் கேட்குறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அவங்க மனசு மாறுமா? சாரதாமா வந்து எப்படி இருந்தாலும் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுருவாங்க தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.